இப்பாடலை வெளியிடுபவர் சிவகங்கை மாவட்ட தமிழர் தேசம் கட்சி மற்றும் வீர mutharaiyar முன்னேற்ற சங்கத்தில் பயணிக்கும் சிவகங்கை தெற்கு மாவட்டம் தியாகராஜன் அம்பலம், தாய் கிராமம் மதகுப்பட்டி ரமேஷ் முத்துராஜா, பையூர் எம் எஸ் வீரா அம்பலம், பட்டுக்கோட்டை சூர்யா மாறன் அம்பலக்காரர், மேலூர் பசுபதி அம்பலம், மதகுப்பட்டி சூர்யா சேர்வை, ஈரோடு காயத்ரி நாச்சியார், சிவகங்கை AMBALAM_BROTHERS ஆகியோர் தலைமையில் பின்னணி பாடகர் கானா பிரபா என்னுடைய எழுத்துக்கள் இயக்கத்தில் இப்பாடல் வாழும் பேரரசர் கே கே எஸ் அவர்களுக்கு பெருமையுடன் சமர்ப்பிக்கப்படுகிறது. திருச்சி மாவட்ட கொத்தமங்கோ தந்த தங்கண்டா, வீர mutharaiyar வம்சத்துல வந்த சிங்கண்டா, எங்களுக்கு அடையாளம் கொடுத்ததாருங்க கே கே செல்வகுமார் எங்களோட தலைவர் பேருங்க. ஓங்கி பறக்குதுடா அண்ணன் கொடி வானத்துல, கே கே செல்வகுமார் அண்ணன் போல யாரும் இல்ல, அசைக்க முடியாது எங்க அண்ணன் ஆலமரம், அவரு வார்த்தைக்கு கோடி ஜனம் ஓடி வர்றோம். திருச்சி மாவட்ட கொத்தமங்கோ தந்த தங்கண்டா, வீர mutharaiyar வம்சத்துல வந்த சிங்கண்டா, எங்களுக்கு அடையாளம் கொடுத்ததாருங்க கே கே செல்வகுமார் எங்களோட தலைவர் பேருங்க. ஓங்கி பறக்குதுடா அண்ணன் கொடி வானத்துல, கே கே செல்வகுமார் அண்ணன் போல யாரும் இல்ல, அசைக்க முடியாத எங்க அண்ணன் ஆலமரம், அவரு வார்த்தைக்கு கோடி ஜனம் ஓடி வரும். மன்னர் குலத்தின் மாவீர யாருடா, மாற தட்டி சொல்லு அண்ணன் பேருடா, தரமா இருக்கும் அவரு செயலுங்க, அரசியல் களத்துல அடங்கா புயலுங்க, அஞ்சு லட்சம் மக்களை ஒன்று சேர்த்த ஆளுங்க, அன்றைய முதல்வரான எடப்பாடி ஐயாவ கேளுங்க, முத்தரையரை முன்னேற நினைச்ச சாமிடா, தன் சமூக மக்களை தாங்க வந்த தங்க பூமிடா, அண்ணன் செல்வகுமார் பவர் சிங்கம் நடந்து வருது நவுரே. ஓங்கி பறக்குதுடா அண்ணன் கொடி வானத்துல, கே கே செல்வகுமார் அண்ணன் போல யாரும் இல்ல, அசைக்க முடியாது எங்க அண்ணன் ஆலமரம், அவரு வார்த்தைக்கு கோடி ஜனம் ஓடி வர்றோம். இடிகள் முழங்கும் அண்ணன் பேச்சில தரமா வாழுறாரு, தம்பிங்க மூச்சில உரிமை குரல உரைக்க சொன்னவர், அம்பல சமூகத்தை உயர்த்த நின்னவர். வளையரம்பலக்காரர் சேர்வை முத்துராஜனு பிரிஞ்சு கிடந்த சமூகத்தை ஒண்ணு சேர்த்தாரு. சமுதாய காவலரே நீங்க வாழணும், கே கே செல்வகுமார் அண்ணன் நம்ம நாட்டை ஆளணும். மாநாட்டின் மண்ண எங்க செல்வகுமார் அண்ணன். பழையர் வாழ்வுரிமையை மீட்க வந்த வல்லவரே, அம்பல இனத்தையே காக்க வந்த நல்லவரே, வெள்ளேந்தியாக இருந்த நம்மளோட மக்களையே எதையும் வெல்லலான்னு முன்னேற வச்சவர். அடக்குமுறையை அடிச்சு நொறுக்கி மேல வந்தாரு, பல தடைகளை தான் தகர்த்து எறிந்து உயர நின்னாரு. கடவுளோட உருவம் எங்க அண்ணனுக்கோசம் வருவான். அறியாமை நம்மள ஆட்டி படைச்சது, அடையாளத்தையே அழிக்க நினைச்சது. அண்ணன் வந்ததோ உரிமை கிடைச்சது, வீர முத்தரையர உலகம் அறிஞ்சது. தன் வாகனத்தை தொட்டதில்ல தனி தேவைக்கு, லட்ச கிலோமீட்டர் பயணிச்சாரு சமூக சேவைக்கு. தட்டாம கேப்போம் எங்க அண்ணன் சொல்லுங்க, மது மாது சூது பழக்கம் இங்க யாருக்கும் இல்லைங்க. எங்க ஆசானும் நீங்க நம்ம வழிகாட்டி தாங்க. ஓங்கி பறக்குதுடா அண்ணன் கொடி வானத்துல, கே கே செல்வகுமார் அண்ணன் போல யாரும் இல்ல. அசைக்க முடியாது எங்க அண்ணன் ஆலமரம், அவரு வார்த்தைக்கு கோடி ஜனம் ஓடி வர்றோம். திருச்சி மாவட்ட கொத்தமங்கோ தந்த தங்கண்டா, வீர mutharaiyar வம்சத்துல வந்த சிங்கண்டா. எங்களுக்கு அடையாளம் கொடுத்ததாருங்க கே கே செல்வகுமார் எங்களோட தலைவர் பேருங்க. ஓங்கி பறக்குதுடா அண்ணன் கொடி வானத்துல, கே கே செல்வகுமார் அண்ணன் போல யாரும் இல்ல. அசைக்க முடியாத எங்க அண்ணன் ஆலமரம், அவரு வார்த்தைக்கு கோடி ஜனம் ஓடி வரோம்.